ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்த வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஃபன் கலாட்டாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ராகவ் அபி திட்டத்து பிரகாரம் எப்படியாவது முரளிகிட்ட இருந்து எல்லா உண்மையும் வாங்கிடணும்னு சொல்லிட்டு அந்த சந்திரா முரளியை படாத பாடு படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் முரளி போலீஸ்கிட்ட போனாங்கன்னா நம்ம எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சந்திரா சொல்கிறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் ராகவ் அபி எல்லாம் ஒரே டான்ஸ் போட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் அதுக்கிடையில் நீ எப்படிப்பட்ட மாப்பிள்ளையை எதிர்பார்த்த அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அபியால் எதுவும் சொல்ல முடியல. ஆனால் மைண்ட் வாய்ஸில் ராகவ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சூப்பரான ஒரு எமோஷனல் மூமெண்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் சூப்பரான ஒரு ப்ரொமோவும் காட்டியிருந்தாங்க. அந்த ப்ரொமோவில் பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே எபிசோட் பார்த்தவங்களுக்கு தெரியும், அதாவது அந்த ஆஃபீஸோட கம்பெனியோட ஆட் ஷூட்டுக்கு வந்து நடிக்கிறதுக்கு நியூலான்னு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, ஒரு மாடல் வந்திருந்தாங்க. கடைசியில் பார்த்தா நடிக்காமல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அபி நடித்தாங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. அதே நியூலா பார்த்தோம்னா இப்போ மறுபடியும் வந்து ராகவ் கிட்ட பேசுகிறாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அதாவது அவங்களோட ரூமில் உட்காந்துருக்காங்க. கண்ணாடிக்கு வெளியில் பார்த்தா அபி இந்த பக்கட்டும் இந்த பக்கட்டும் நடந்துக்கிட்டே இருக்காங்க. ராகவுக்கும் ஒன்றுமே புரியல, எதுக்கு அபி இந்தாண்ட வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு கடைசியில் ஓ மேடம் வந்து பொசிஷனஸில் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ராகவ் சொல்கிறாரு. ஆக மொத்தத்தில் ராகவ் அபியோட அழகான அந்த காதல் பார்க்கவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. இதை தான் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அடுத்த ஒரு வாரத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா முரளி சம்மந்தமாக நிறையா ஃபன் கலாட்டாக இருக்கும். இதுக்கிடையில் ராகவ் அபியோடைய ரொமான்ஸும் இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நமக்கு காட்டியிருக்காங்க. ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, லாவண்யா இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணதுக்கப்புறம் எப்படி அவங்களால ஆஃபீஸ்க்கு வர முடியும், ராகவை எப்படி ஃபேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் சீரியலை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, எந்த ஒரு லாஜிக்கும் இருக்காது. திடீர்னு லாவண்யா வந்து சாரி ராகவ் உன் மேலே இருக்க ஆசையில் தான் அந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நார்மலைஸ் பண்ணிடுவாங்க அப்படியே அந்த ஸ்டோரியை. எப்படி பார்த்தாலும் அடுத்தடுத்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி போனாலும் கூட எனக்கு இப்போ வரைக்கும் இருக்க யோசனை என்னென்னா, அடுத்து ராகவா ஆகாஷா இல்லை அபியோ யாரோ ஒருத்தவங்கள ஏதோ ஒரு பிரச்சனையில் முரளி மாட்ட வைக்க போகிறாங்க. அதுலேருந்து தான் ஸ்டோரி எமோஷனலாக மாறப்போகுது. இந்த வாரம் ஃபுல்லும் ஃபன் கலாட்டாவாக இருக்கும். இன்றைக்கி கூட சூப்பரான ஒரு ப்ரொமோ வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வச்சு நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணி அது சம்மந்தமாலாம் தெளிவாக பேசலாம். எப்படி பார்த்தாலும் அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரியே வந்து எமோஷனல் கொண்டு வந்துருவாங்களா, இல்லை அடுத்து இன்னொரு வாரமும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அதாவது அதுக்கு அடுத்த வாரம் தான் இந்த மாதிரி ஸ்டோரியை கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறது தெளிவாக புரியல. பார்க்கலாம். அடுத்து ஒரு 2 நாள் எபிசோட் பார்த்தோம்னாவே ஓரளவு நமக்கு புரிஞ்சு போயிடும். இப்போ எப்படி பார்த்தாலும் இப்போ ராகவ் அபி இவங்கெல்லாம் போட்ட இந்த பிளான் பிரகாரம் ஃபன்கலாட்டாக இதெல்லாம் இருக்குமே தவிர முரளி சம்மந்தமாக எந்த ஒரு உண்மையும் வரப்போகிறதில்ல. ஆனால் முரளி இடையில ஒரு வார்த்தை சொன்னதை எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. சங்கர் ஏதாவது உண்மையை சொல்லிட்டானோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ சங்கரோட ஸ்டோரி ஏதாவது கொஞ்சம் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நினைவு திரும்புகிற மாதிரி ஏதாவது உண்மை சொல்கிற மாதிரி ஏதாவது கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.